வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி எப்போ வரும், வாசினியை எப்போ பார்க்கலாம் அப்படின்னு பல பேரும் காத்துட்ருக்கிறது எனக்கு தெரியும். நிறைய பேர் நேத்திக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, வாசினியோட தரிசனத்துக்காக காத்துட்ருக்கோம் அப்படின்னு. கிரகணம் ஆயிட்டதுனால நேத்திக்கு வாசினி பாப்பாவை நம்மளால் பார்க்க முடியல சிறப்பு அலங்காரத்தில். கிரகணம் நிறைவான பிறகு நல்ல குளிர குளிர அபிஷேகம் செஞ்சு, எப்படி மார்கழியில் நீராட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு வைபவம் ஆண்டாளுக்கு நடக்குமோ அந்த மாதிரி இன்னைக்கு வாசினி பாப்பா சூப்பராக கொண்டை போட்டு அழகாக நமக்கு காட்சி கொடுக்கறத கண்குளிர நீங்கள்லாம் பார்த்து சந்தோஷப்படுவீங்கன்னு நான் பரிபூரணமாக நம்புகிறேன். இந்த கொண்டை அலங்காரம் இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணது கிடையாது. எப்போதுமே கிரீடத்திலேயே பார்த்து பழகியிருக்கோம். வித்தியாசமாக இருந்தது. நம்முடைய வீட்டு பெண் குழந்தைக்கு ஒவ்வொரு விதமான ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் நீண்ட நெடிய கூந்தல் இருக்கிற மாதிரி ஒரு குட்டி குழந்தைக்கு இவ்வளோ நீண்ட கூந்தலா அப்படின்னு நானே, தாய் கண்ணு தான் கொல்லி கண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் என் குழந்தைக்கு நானே கண்ணு வைக்கிறேன்ற மாதிரி தான் என்னுடைய மனநிலை இருக்குது. நான் பார்த்து பார்த்து பூரிச்சு போனேன். வாசினிங்கிற இந்த பெண்டன்ட் உங்கள் எல்லாருடைய பார்வைக்கும் வந்திருக்கும். என்னுடைய பெரிய மகள் காயத்ரி திருநெல்வேலியிலேருந்து கஸ்டமைஸ்டாக இப்படி ஒரு பெண்டன்ட் ரெடி பண்ணி அனுப்பியிருந்தா. அவள் அனுப்பி 20 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் சாத்துறதுக்கான ஒரு வேலை வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரிய மகள் அனுப்பியிருந்தது எனக்கு, நம்ம குடும்பத்திலேருந்து ஒரு குழந்தை வாசினிக்காக அனுப்பியிருக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாசினியுடைய பேரருளும் பெருங்கருணையும் காயத்ரியோட குடும்பத்துக்கு கிடைக்கணும். அவங்க எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாசினியுடைய திவ்ய தரிசனம் பார்த்துட்ருக்கிற அத்தனை பேர் வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்களை எல்லாம் வாசினி ஏற்படுத்தணும். மாயாஜாலத்தை ஏற்படுத்தி எல்லாருடைய கஷ்டங்களையும் மந்திரக்கோலை வச்சு ஒரே நிமிஷத்தில் நொடியில் போக்கிடணும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும், எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சிறப்பாக இருக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.